Welcome to Murugesh Real Estate. நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேனுங்க. நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா, நிறையா சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்த மாதிரிக்கு குறைந்த பட்ஜெட்டில் ஒரு லேண்டு வந்திருக்குதுங்க. 1 ஏக்கராங்க. 1 ஏக்கர் 33 லட்சம் ரூபாய்க்கு வந்திருக்குதுங்க. சூப்பரான லேண்டுங்க. பஞ்சாயத்து ரோடு பேஸ்லேயே வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. இதுதான் லேண்டுங்க. பாருங்க, பஞ்சாயத்து ரோடுங்க. நல்ல செம்மண் பூமிங்க. இந்த லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலைப்பேட்டை ரோட்டில் பூலவாடிங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. பஞ்சாயத்து ரோடு பேஸ்லேயே வந்து இது லொக்கேட் ஆகிக்குதுங்க. கரெக்டாக 1 ஏக்கராங்க. 33 லட்சம் ரூபா கேட்குறாங்க. நிறையா பேர் கேட்டிருந்தாங்க ஸ்மால் பட்ஜெட்டில் 1 ஏக்கர் வேணும்ட்டு. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா குறைந்த விலையாக வந்திருக்குதுங்க. இதுக்கு கம்மியாக இந்த ஏரியாவில் லேண்டு கிடையாதுங்க. இந்த லேண்டு நீங்கள் வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமுங்க. ஒரு ஃபார்ம் லேண்ட் பண்ணலாம், ரீசேல் பண்ணலாமுங்க. எல்லாமுக்குமே வந்து பார்த்திங்கன்னா இது யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த லேண்டில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வாங்கி ஒரு ஃபென்சிங் மட்டும் போடணுங்க. ஃபென்சிங் கிடையாதுங்க. சூப்பரான லேண்டுங்க. இந்த லேண்டுலேருந்து கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டு கரூர் ரோடு வந்து ஒரு 2.5 டு 3 கிலோமீட்டர் வருங்க. பல்லடம் டு உடுமலைப்பேட்டை ரோடு வந்து கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 கிலோமீட்டர் வருங்க. சூப்பரான லேண்டுங்க. வருங்க, இந்த ஃபென்சிங் போட்டுக்கிற லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் சூலூர்காரர் தான் வந்து வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சுக்கிறாங்க. நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லேண்டை வாங்கி அதே மாதிரி ஃபென்சிங் போட்டு வைக்கலாமுங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வருஷத்துக்கு மேலே வச்சுருந்தீங்கன்னா நல்ல விலை கிடைக்குங்க. கம்மி பட்ஜெட்டில் வாங்கி வச்சுருந்தா தான் வந்து பார்த்திங்கன்னா லாபம் வந்து அதிகமாக கிடைக்குங்க. அதிகமான விலை கொடுத்து வாங்கி வச்சுருந்தீங்கன்னா குறைந்த லாபம் தான் கிடைக்குங்க. இந்த பட்ஜெட்லாம் வந்து பார்த்திங்கன்னா லேண்டு வாங்குறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிரமமாக இருக்குங்க. நீங்கள் வேணாலும் விசாரித்து பாருங்கள். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஏக்கர் 50 லட்சம், 60 லட்சம், 70 லட்சம் இப்படி தான் சொல்கிறாங்க. நீங்கள் 30, 35க்கெல்லாம் லேண்டு வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கிறது வந்து ரொம்ப சிரமங்க. அப்படி வந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா உடனுக்குடனே வந்து சேல்ஸ் ஆயிருங்க. சூப்பரான லேண்டுங்க. நல்லா ஒரே மட்டமான லேண்டு. ரோடும் லேண்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரே மட்டமாக இருக்குங்க. பாருங்க, இதான் ரோடு. லேண்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரே மட்டமாக இருக்குங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா தார் ரோடு கிடையாதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா தார் ரோடு ஆகிறதுக்கு வாய்ப்பு அதிகங்க. பஞ்சாயத்து ரோடுங்க. சூப்பரான லேண்டு. இந்த லேண்டை நீங்கள் பார்க்க வர மாதிரி இருந்தால் எனக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.